Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொது அதிகார ஆவணம், அதாவது power of attorney வந்து எப்படி கொடுக்கறது, என்ன மாதிரி வந்து எழுதுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது பொது அதிகார ஆவணம், அதாவது power of attorney அப்படிங்கிறது நம்மளுக்கு உண்டான சொத்தை வந்து இன்னொருத்தருக்கு பவர், அதாவது நீங்கள் ஒரு அதிகாரம் கொடுக்கறது, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுக்கறதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொது அதிகார பத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து எப்படி எழுதுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எந்த வருடம், எந்த மாதம், எந்த நாள் அப்படிங்கிறதும், எந்த விலாசத்தில் வசிக்கிற நபர் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து போடணும். ஸோ இப்போது எந்த மாதம், எந்த நாள், ஸோ எந்த விலாசத்தில் வசிக்கும் அவர், அதுக்கப்புறம் அவங்களோட அப்பா யார், அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன வயது, ஸோ அந்த வயதில் அடையாள அட்டை வந்து இப்போ ஆதார் நம்பர்னால் ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் ஆகிய தங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற யார் வந்து கொடுக்குறோமோ, யாருக்கு கொடுக்குறோமோ அவங்க வந்து அவங்க பேர் வந்து வரணும். அதுக்கப்புறம் டேஷ் என்ற விலாசத்தில் வசிக்கும் இவர்களின் குமாரர் சுமார் இந்த வயதுள்ள இவகிய நான். ஸோ இப்போ இதுதான் வந்து நம்ம. ஸோ நம்ம வந்து இன்னொருத்தர் கொடுக்குறோம் அப்படின்னா, ஸோ ரெண்டாவது வர்றது வந்து இந்த ரெண்டாவது பார்ட்டில் வர்றது வந்து நம்ம, ஃபஸ்ட்டு பார்ட்டில் வர்றது யாருக்கு எழுதி கொடுக்குறாங்களோ அவங்க, செகண்ட் பார்ட்டில் வர்றது நம்ம. ஸோ நம்மளோட ஃபுல்லாக வந்து டீட்டெயில்ஸ், அதாவது நம்மளோட அடையாள அட்டை என்ன, ஆதார் நம்பர்னால் ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் வந்து இல்லை வேறு ஏதாவது அடையாளம் இருக்குது அப்படின்னா அந்த அடையாள அந்த அட்டையை கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதோட கைபேசி நம்பர் எண், அதாவது ஃபோன் நம்பர். ஸோ இதை கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன சொத்து விவரம் அப்படிங்கிறத சொல்லணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கீழே இருக்கிற சொத்துக்கள். ஸோ இந்த சொத்து விவரம் கடைசியாக இருக்கும். அந்த சொத்து விவரத்தில் எந்த சொத்து வந்து நான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, ஸோ ஃபுல்லாக வந்து அதை ஆண்டு அனுபவிச்சுட்ருக்கேன் அப்படிங்கிறதா. ஸோ இதை வந்து நம்ம இந்த தேதியில் சார் பதிவாக புத்தகத்தில் ஆவண எண் என்ன அப்படிங்கிறதும், ஸோ இந்த வந்து நான் வந்து ஆண்டு அனுபவிச்சுட்டு வர்றேன் அப்படிங்கிறதையும் தெளிவாக வந்து கொடுத்துடணும். அதுக்கப்புறம் இந்த நிலையில் சொத்தின் விவரத்தில் விவரிக்கப்பட்டுள்ள சொத்தால் என்னால் நேரடியாக பராமரிக்க முடியாத காரணத்தால், அதாவது இது பாருங்கள், இது வந்து என்னென்னா என்னால் வந்து நேரில் போய் அதை வந்து பார்த்துக்க முடியல அப்படிங்கிறனால அந்த என்னோட நம்பிக்கைக்குரிய உங்களை வந்து பொறுப்பு அதிகார முகவராக வந்து நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இதில் வந்து power of attorney கொடுக்குறது 2-3 இருக்குது. ஒன்று வந்து அவங்க விற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம், ஒன்று வந்து நீங்கள் விற்ற கூட வந்து பண்ணிக்கலாம், விற்கலாம், வேறு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுக்க முடியும். ஸோ இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் விற்றுக்கலாம் அப்படின்னு கொடுக்குற மாதிரி. ஸோ இதை விற்க மாதிரி அப்படிங்கிற இல்லாமல் இருந்ததுன்னா வேறு மாதிரி இருந்தால் ஏதாவது என்ன கண்டிஷனோ அந்த கண்டிஷனை வந்து இந்த இடத்துல எழுதிடலாம். அடுத்தது அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சொத்து விவரத்தில் விவரிக்கப்பட்டுள்ள சொத்தை தாங்கள் மொத்தமாகவோ அல்ல பகுதி பகுதியாகவோ கிரயம் பேசவும் கிரைய தொகையை பெறவும் உரிய காலத்தில் மிகுதி கிரைய தொகையினை பெற்றுக்கொண்டு கிரைய ஆவணம் எழுதி கொடுக்கவும் அதுவரையில் சொத்தை பொறுத்த வரி வகையாக்கள் என் சார்பாக செலுத்தி வரும் தங்களுக்கு இதன் மூலம் அதிகாரம் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போது அந்த சொத்தை வந்து விற்கிறக்கும் வந்து நான் உங்களுக்கு உரிமை கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னோட சார்பாக அதுக்கு வந்து ஏதாவது வரி இருக்குது அப்படின்னா அந்த வரியை வந்து நீங்கள் கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து கிரயம் பெறுபவர்கள் தயாரித்து வரும் கிரைய ஆவணங்கள் எனக்காக என் சார்பாக தாங்களே கையொப்பம் செய்ய உரிய சார் பதிவாளர்களிடத்தில் முறைப்படி பதிவுக்கு தாக்கல் செய்யவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து கிரயம் பண்ணி கொடுக்குறாரு, அவர் வந்து நம்ம பவர் கொடுத்துட்டோம், அவர் கிரயம் பண்ணி கொடுக்குறாருன்னா நம்ம சைன் போடாமல் அவரே வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம சார்பாக சைன் போட்டுக்கலாம் அப்படின்னு நான் வந்து பவர் வந்து எழுதி கொடுத்துருக்கேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த சொத்தை பொறுத்த தேவை ஏற்படின் ஆவணம், பிழை திருத்தல் ஆவணம், உடன்படிக்கை ஆவணம், அடமானம் ஆவணம், ஒத்தி ஆவணம், ரசீது ஆவணம், செட்டில்மெண்ட் ஆவணம் எதா வந்தாலும் வந்து என்னது அவங்க கொடுக்கறக்கு அதிகாரம் இருக்குது, என் சார்பாக எழுதி கொடுக்கறக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து சொத்தை பொறுத்தவரை வழக்குகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நான் வந்து என்னோட சார்பில் வழக்கறிஞரை வந்து நியமித்து அவங்களையும் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வழக்காடவும் வந்து வழக்கு தேவையில்லைன்னா வழக்கை வந்து ராஜி செய்யவும் உங்களுக்கு வந்து அதிகாரம் வழங்குறேன் அப்படின்னு சொல்கிறது. அதாவது கேஸுக்கும் வந்து என்ன பண்ணிக்கலாம், கேஸ் போட்டால் யாராவது கேஸ் போட்டாங்கனாலும் சரி நீ என்னோட சார்பாக வந்து நீங்கள் ஆஜராகி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா மத்திய மாநில அரசு அலுவலகங்களில் இந்த சொத்தை பொறுத்து என் சார்பாக எது விண்ணப்பம் செய்யவும் அதிகாரம் வழங்கப்படுகிறது. ஸோ இப்போ நீங்கள் வந்து அந்த ஏதாவது விண்ணப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அவங்க வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த சொத்தில் வந்து நான் வேறு ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு என்ன வேணாலும் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து அதிகாரம் கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த சொத்தை பொறுத்து தாங்கள் மேற்கொள்ளும் மேற்சொன்ன அனைத்து நடவடிக்கைகள் செயல்கள் யாவும் என்னை நேரடியாக கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த பொது அதிகார பத்திரத்திற்காக வேண்டி நான் கைமாற்று தொகை ஏதும் தங்களிடம் பெறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது நீங்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து நான் இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம், வாங்கலை அப்படின்னா வாங்கலைன்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். இந்த சொத்தை பொறுத்தவரை வரவு செலவு கணக்குகள் தாங்கள் பராமரித்து வந்து நான் கேட்கும் சமயம் என் வசம் ஒப்படைக்க வேண்டியது. அதாவது இந்த சொத்தில் வந்து என்னென்ன வரவு செலவு வருது எல்லாமே வந்து பார்த்துக்கணும், அதை வந்து இவர் கேட்குறப்போ வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படிக்கு நான் என் மனப்பூர்வ சம்மதத்துடன் கீழ்கண்ட சாட்சியின் முன்னிலையில் சம்மதத்தை எழுதி கொடுத்த பொது அதிகார பத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த பத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொத்தை வந்து நீங்கள் விற்றுக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோடய சார்பாக நீங்கள் கையெழுத்தும் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது வழக்குலாம் வருது அப்படின்னா அதை நீங்கள் என்னோடய சார்பாக ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது மத்திய மாநில அரசுகளில் ஏதாவது விண்ணப்பிக்கணும் அப்படின்னாலும் இதை வந்து என்னோடய சார்பாக நீங்கள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லா பவருமே வந்து அவர் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் தேவைப்படுற இடத்துல நான் கேட்குறப்ப நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எந்த அமௌண்ட்டுமே வாங்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கீழே வந்து 2 சாட்சிகள் போட்டு சொத்து விவரமெல்லாம் போட்டு சைன் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஸோ இப்படி தான் வந்து நம்ம பவர் கொடுக்கணும். ஸோ power of attorney அப்படிங்கிறது நம்மளோட சொத்து உரிமையை வந்து இன்னொருத்தருக்கு விட்டு தரதான் வந்து பவர் ஆஃப் அட்டார்னின்னு சொல்கிறோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.